Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம், ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கி ப்ளவுஸில் ஒரு சின்ன டிப்ஸ். அது ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் சொல்கிற கருத்தை ஒரு கருத்தை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவுக்கு அதிகமாக யாரையும் நம்ம நேசிக்கவும் கூடாது, அளவுக்கு அதிகமாக நம்ம யோசிக்கவும் கூடாது. நம்ம அளவுக்கு அதிகமாக யோசித்தாலும் நம்ம பைத்தியமாயிருவோம், யாரையும் அளவுக்கு அதிகமாக நம்ம நேசித்தாலும் பைத்தியமாயிருவோம். நம்ம அளவுக்கு அதிகமாக நேசிக்க வேண்டியது நம்ம தொழிலை தான், அளவுக்கு அதிகமாக யோசிக்க வேண்டியது நம்ம தொழிலோட திறமையை தான். பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை மட்டுமே நம்ம யோசித்து நம்ம நினச்சாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கேயோ போயிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வீடியோ வந்து அதிகமாக போடலை பார்த்துக்கோங்க. எதுக்கு போடலைன்னா எனக்கு வந்து டைம் வந்து செட் ஆகலை, அதனால் நான் வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக போட முடியலை. இனிமே வந்து கண்டினியூவாக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ப்ளவுஸில் சின்ன சின்ன டிப்ஸுகள், சுடிதாரில் சின்ன சின்ன டிப்ஸுகள், நெக் டிசைன், கை டிசைன் எல்லாமே வந்துடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ப்ளவுஸில் வந்து அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸில் நம்ம போட் நெக் வச்சுருக்கிறதுல பேக்கு கொக்கி வைக்கிறோம் இல்லையா, அந்த பேக்கு கொக்கி வந்து நம்ம வைக்கும்போது வந்து பார் தான் வைக்கிறோம். பார் வைக்கிறதுலையுமே நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபிட்னஸாக போடுறதுனால அந்த கொக்கி வந்து கரெக்டாக மாட்டினாலும் கேப்பு விழாமல் தெரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ இந்த டிப்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த டிப்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்கு கொக்கி, அதாவது பிரின்சஸ் கட்டில் எந்த ஒரு பேக்கு கொக்கிக்கு நம்ம ஜிப்பு வச்சாலும் சரி, இந்த மாடலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னாக்கி அந்த இடத்துல கொக்கி விட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை வராது. ஜிப்புலையுமே நம்ம ஜிப்பு வச்சுருக்கோங்கிறது வந்து தெரியாதுங்க. வாங்க இப்போ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ப்ளவுஸுக்கும் சுடிதாருக்கும் அருமையாக இருக்கும். இந்த டிப்ஸை பார்க்கிங்களா எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பேக்கு கொக்கி, இது வந்து நார்மலாக வச்சுருக்குறோம் நம்ம வந்து பார்த்தீங்களா. இதில் வந்து பார் இருக்குது, கொக்கி இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணாலும் நம்மளுக்கு, அதாவது ஒரு பார் விட்டாலும் நம்மளுக்கு வெளியில் நல்லா இருக்காது. ஆனால் இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இதுலேயும் எப்படி வச்சுருக்கிறேன்னு, இதுலேயும் பார் வச்சுருக்கேன், கொக்கி வச்சுருக்கேன். ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா? இப்படி வந்து வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு கொக்கி விட்டால் கூட நம்மளுக்கு வெளியில் வந்து தெரியாது. நல்லா இருக்கா? இதை மாதிரி தான் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இதுலேயும் இந்த ப்ளவுஸில் நான் இப்படி தான் வச்சுருக்கிறேன். வி அடிச்சிருக்கிறேன்னா இப்போ வி அடிச்சிருக்கிறதுல வந்து இதை வந்து மாட்டினாலும் நம்மளுக்கு ஒரு கொக்கி விட்டாலும் நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ இதை வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம நார்மலாக ஓப்பன் பீஸ்க்கு எவ்வளோ கட் பண்ணுவோமோ அப்படி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பீஸ்க்கு வந்து எப்படி எந்த அளவில் வைப்போமோ அதே மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து சேலையோட கலரு, ப்ளவுஸ் வந்து மஞ்சள் கலரு, சேரீ கலர் வந்து பச்சை கலரு. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நீளம் ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு எடுத்து இப்படி சம்சா மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதிலே வந்து ஒரு அஞ்சு பீஸ் எடுத்தால் போதும். நம்ம ரொம்பலாம் வேண்டாம், ஒரு அஞ்சு பீஸ் எடுத்தால் போதும். அந்த அஞ்சு பீஸையுமே என்ன பண்ணலான்னு பாருங்கள்.
அஞ்சு பீஸை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு சிலருக்கு உடம்பு வந்து இறக்கம் அதிகமாக இருந்ததுன்னா கூட ரெண்டு பீஸ் வேணும். இது வந்து நம்ம ஒரு அஞ்சு பீஸ்க்கு இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சம்சா மாதிரி ரெடி பண்ணிக்கிடுவோம். சைடில் சிலும்பல் எது இருந்தாலும் தும்பு எது இருந்தாலும் நம்ம அதை தட்டி விட்டுக்கலாம். தட்டி விட்டுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து சம்சா மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு மடக்கு இப்படி ஒரு மடக்கு, அவ்வளோதான். இதை வந்து இப்படியே நம்ம மிஷினில் வச்சு தைச்சிக்கலாமா? அப்படியே தொடர்ந்து அஞ்சையும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று கீழே விழுந்துட்டு எடுத்துட்டு தைக்கணும் பாருங்கள். இப்போ இதை நம்ம தைச்சி எடுத்தாச்சு. இல்லை நான் மொத்தத்தில் அஞ்சு தான் தைச்சிருக்கேன். இதே சில பேருக்கு வந்து உடம்பு கட்டையாக இருந்தால் நாலே போதும். இப்போ இந்த அஞ்சு பீஸையும் எடுத்து எப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, ரெண்டு பீஸ் இருக்கா? இப்போ அதில் நம்ம எதில் கொ கொக்கி வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கொக்கி வைக்கிற பக்கம், சரிங்களா?
இப்போ அதில் நம்ம எதில்
அந்த கொக்கி வைக்கிற பக்கம் இந்த சம்சாவை தனித்தனியாக துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஓப்பன் பீஸ்க்கு வெட்டி வச்சுருக்கிறோம்ல அந்த துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த சம்சாவை வச்சு இப்படி பார்க்க, அதாவது எப்படி வச்சுருக்கேன்னு நல்லா பாருங்கள். கரெக்டாக அந்த விளிம்பில் வச்சு அடிக்கணும், சரிங்களா? அப்படி தொடர்ந்தாலும் அடிச்சுக்கிட்டே வர வேண்டியதுதான். இப்போ அடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அடித்து முடிச்ச பிறகு இப்போ இப்படி இருக்கா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி தூரம் எடுத்துகிட்டு இந்த சிலும்பலை எல்லாத்தையும் இப்போ இந்த பக்கம் நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஓப்பன் பீஸ் நம்ம எப்பவும் வச்சு அடித்து திருப்போம் இல்லையா, அதே மாதிரி எப்பவும் மாதிரி பாருங்கள், ரெண்டு மடக்கு மடக்கி அதுக்கு மேலே வச்சு ஒரு அடி அடிச்சுக்கணும். நம்ம கொக்கி வைக்கிற ப பட்டி வந்து நம்ம எப்போதும் தைக்கிற மாதிரி தைச்சி எடுத்துக்கிட வேண்டியதான். இனிமேல் இதில் வந்து நம்ம பதிப்படி வந்து எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இதுக்கு மேலே, அதாவது அந்த சம்சா வந்து நம்ம அடித்த பக்கமே இருக்கட்டும், இதுக்கு மேலே ஒரு பதிப்படி அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு திருப்புறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக திருப்பின பிறகு எந்த பக்கமுமே நம்மளுக்கு தும்பு இல்லை, பார்த்தீங்களா? நல்லா தெரியுதா? எந்த பக்கமுமே நம்மளுக்கு தும்பு இல்லை. இப்போ இதை நம்ம இப்படியே வச்சு தைச்சிக்கலாம். இப்போ தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமாக பார்க்க வந்து இது சிம்பிள் வேலை தான் இருந்தாலும் இந்த ஐடியா வந்து நீங்கள் இப்படி பண்ணி தைச்சிங்கன்னாக்கி உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லாயிருக்கா? எப்படி இருக்குது? இதான் உங்களுக்கு சூப்பரான டிப்ஸு. உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கேன். நல்லாயிருக்கு பார்த்தீங்களா?
என்னங்க பார்த்தீங்களா, அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாடா, பாய்.